ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு குற்ற உணர்ச்சியில் வந்து தாங்க முடியாமல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாச்சும் வந்து சாதிச்சே ஆகணும், என் அக்கா வந்து இப்படி வந்து எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. ஆனால் நான் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து அவங்க மேலே வந்து நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன். எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லா தான் வந்து பண்ணுறாங்க, நம்மளும் வந்து அவங்களுக்காக வந்து நல்லது வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக வந்து மாறிடுச்சு. மல்லி வந்து நமக்காக எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கா, எவ்வளவோ வந்து பண்ணியிருக்கா. அவளை வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து அவளை வந்து கஷ்டப்படுத்திருக்கோமே, நம்ம என்ன ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, என்னால் வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து துடிச்சிட்டு இருக்காரு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து எப்படியோ வந்து பண்ணி முடிஞ்சாச்சு, நடந்தாச்சு. விஜய் நீங்கள் அதை பற்றி அதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இதுக்கப்புறம் வந்து இருக்கிற லைஃப்பை வந்து கரெக்டாக வந்து வாழ்ந்தால் மட்டும் போதும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து மல்லி சொல்கிற பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு மல்லி வந்து உங்களுக்காக வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வீட்டில் வந்து ஏதாச்சும் வந்து நீங்கள் வந்து சொல்லாததுக்கு முன்னாடியே உங்களை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா கூட விஜயோட என்னது மல்லியோட அண்ணா வீட்டில், ஆனால் அந்த இடத்துல வந்து விஜயை வந்து விட்டு கொடுக்காம அந்த இடத்துல வந்து பேசுவாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும்போது மல்லியை வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து திட்டி இருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை கூட வந்து இது உங்கள் வீடு அப்படின்றதுனால வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தேன் அப்படின்ட்டு மல்லி வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த வீட்டில் அப்படி வந்து கிடையாது. நீங்கள் வந்து விஜயை வந்து ஏதாச்சும் ஒரு வார்த்தை வந்து யாராச்சும் வந்து மல்லியோட காதுக்கு படுற மாதிரி வந்து கேட்டு அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டாருன்னா அவ்வளோதான். மல்லி வந்து அன்னைக்கே வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போகிறத தவிர வேறு ஒரு வார்த்தை கூட வந்து பேச மாட்டாங்க. நம்ம வந்து எல்லாருமே வந்து வெளியே போயிடலாம், இந்த வீட்டில் வந்து நம்ம வந்து எதுக்காக வந்து இவ்வளோ வந்து உங்களை வந்து திட்டிக்கிட்டு எதுக்காக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து நாம் வந்து இருக்கணும், அந்த வீடும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல, நம்ம வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வீட்டை விட்டு வந்து போயிடுவாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. ஆனால் விஜய் நீங்கள் வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு அந்த மல்லியை வந்து திட்டி இருப்பீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மறந்துடுவீங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயும் மல்லியும் வந்து அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. என்ன தான் வந்து என்னது மல்லியோட அண்ணி வந்து திட்டினாலுமே வந்து பிரச்சனை இல்லை. விஜய் வந்து அதை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கல. அது வந்து மல்லி காதுக்கு வந்து போயிருந்தால் மல்லி வந்து பெருசாக எடுத்துருந்துருப்பாங்க. ஆனால் மல்லியோட காதுக்கு வந்து போகாதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. விஜய் வந்து அதையும் வந்து பரவாயில்ல, நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு இதுக்காக வந்து வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ வந்து குழந்தைக்காக தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம், குழந்தை இல்லைன்னா கூட வந்து இந்த ரோசம் பாசம் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு வந்து போயிடலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து மறந்துட்டு நீ நம்ம வந்து அவங்க சொன்னாலே வந்து பிரச்சனை இல்லை, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்து குழந்தைய வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து முடிவு எடுத்துறாரு.
சரி ஓகே, அதுக்காக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பொண்டாட்டி கூட வந்து எப்படி இருக்கணும், புள்ள கூட வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து புரிய வருதுங்க. அப்படி வந்து புரிய வரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நார்மலாக எழுந்து மறுநாள் காலையில் வந்து வழக்கம் போல் வந்து சீக்கிரமாக வந்து எழுந்துடுறாரு. எல்லாருக்கும் முன்னாடி வந்து எழுந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிற வேலையை ஏதாச்சும் வந்து செய்வாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து அவருக்கும் அதை செய்யணும்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த இடத்துல வந்து செய்ய விடாமல் வந்து மல்லி வந்து தடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, நீங்கள்லாம் வந்து ஏன் இந்த வேலையெல்லாம் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை வந்து செஞ்சால் நீங்கள்லாம் வந்து ஏன் இந்த வேலையை வந்து செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து வேலை இருக்கிறது வந்து வேறு, நீங்கள் வந்து எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்கவும், சரி ஓகே, மல்லி வந்து எழுந்த உடனே வந்து காஃபி போட்டு வந்து விஜய்க்கு வந்து கொடுத்து நாம் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து ரிலாக்ஸாக வந்து உக்காந்து வந்து பேசுவோம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து டைம் அந்த மாதிரியாச்சும் ஒரு பொண்டாட்டி வந்து சொல்லுவாங்களா? கண்டிப்பாக வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதெல்லாம் வந்து சாமி கொடுத்த வரங்க. அதை வந்து மிஸ் பண்ணுறாங்களே, அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணால் வந்து எப்படி தான் வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. காலையிலே எழுந்த உடனே புருஷனுக்காக வந்து ஒரு காஃபியோ ஒரு டீயோ ஏதாச்சும் ஒன்று வந்து போட்டு கொடுத்து ஜாலியாக வந்து உட்காந்து சோபாவில் உட்காந்து பேசிக்கிட்டு அப்படியே வந்து ஜாலியாக அந்த வாழ்க்கையை வந்து வாழணுமே. அந்த வாழ்க்கை வந்து கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து இங்கே யாருக்கும் வந்து கொடுத்து வைக்கல, மல்லிக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கு. மல்லி வந்து வாழ்கிறாங்க. மல்லியை பார்த்து வந்து நமக்கு வந்து பொறாமை தான் வந்து வருது. மல்லி நீங்கள் வந்து செமையாக வந்து வாழ்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து சந்தோஷத்தை வந்து அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக வந்து இருக்கீங்க. ஏன்னா வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு காஃபி நிம்மதியாக வந்து குடிக்க முடியுமா? இந்த வீட்டில் வந்து பாருங்கள், காஃபி நிம்மதியாக விஜய் சார் கூட வந்து உக்காந்து நீங்கள் உங்கள் புருஷன் கூட வந்து உக்காந்து ஜாலியாக வந்து உக்காந்து பேசிட்டு காஃபி வந்து குடிச்சிட்டு உக்காந்துட்ருக்கீங்க. அதுவே வந்து ஒரு பெரிய வரம் இல்லை உங்களுக்கு. அந்த வரத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணவே வந்து கூடாது. அதை பார்த்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. நம்ம டாடாவும் மல்லியம்மாவும் இப்படி தான் வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து வெண்பாக்கு வந்து ரொம்பவே வந்து ஆசை. அதை வந்து இப்போ வந்து நிறைவேற்றிட்டாங்க. எனக்கு அந்த வீட்டில் வந்து சுத்தமாக வந்து இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது, ஆனால் இந்த வீட்டில் ஜாலியாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டியும் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன, எல்லாமே வந்து நார்மலாக தாங்க இருக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியோட மூக்கை வந்து உடைக்க வேண்டியது தான். அந்த நேரத்தை வந்து இதுக்கப்புறம் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கணக்கெடுக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.